வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TOP MOST URGENT wanted தான் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள். பொங்கல் முடிஞ்சு வேலை வாய்ப்பு துவங்கிருச்சு. நம்மளோட கால் சென்டரில் கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்த அர்ஜென்ட் வாண்டட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10% நிறுவனங்கள் ஓப்பன் ஆயிட்டாங்க. அடுத்து 90% நிறுவனங்கள் நாளைக்கு நாளான்னைக்குன்னு திங்கக்கிழமைக்குள்ள மேக்சிமம் ஓப்பன் ஆயிடுவாங்க. இப்போ வந்த வேலை என்ன, இப்போ கூப்பிட்ட கம்பெனிக்காரரோட வாண்டட் என்ன, அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மகாவீர் கிரியேஷன் இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி கேட்குறாங்க. கால் பண்ணோன்னே 2-3 நாட்களில் பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பேசணுன்னே நீங்கள் நாளைக்கே வந்து வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். மகாவீர் கிரியேஷன் செக்யூரிட்டி 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000லேருந்து 26,000 வரைக்கும் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. காலேஜ் ரோடு வஞ்சிபாளையத்தில். அடுத்து ப்ளூ ஆர்மர் அப்பேரல் மெர்ச்சன்டைசருக்கு 27,000 சம்பளம். பள்ளர் ரோடு கணபதிபாளையத்திற்கு இந்த வேலை வாய்ப்பு. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ப்ளூ ஆர்மர் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் இதெல்லாமே உடனே பிளேஸ்மெண்ட் தான். இப்போ நிறுவனங்கள் அர்ஜென்ட்னு கால் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ அட்டணும்னா ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து லைன் QC 22,000 சம்பளம். ப்ளூ ஆர்மர் அப்பேரல் பள்ளர் ரோடு கணபதிபாளையத்தில் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், 22,000 சம்பளம். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது, நான் இந்த ஏரியாவில் தான் இருக்கேன், பள்ளர் ரோடு கணபதிபாளையம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு 15,000க்கு மேலே சம்பளம் கிடைக்கும். Blue armour apparel line QC. அடுத்து பாருங்க, Victorian label company data entry operator கேட்குறாங்க. 18,000 சம்பளம். தாராபுரம் ரோடு புது ரோட்டு கிட்ட. இதெல்லாமே TOP MOST URGENT wanted சற்று முன் வந்தது தான். அடுத்து பாருங்க, ஸ்ரீ சாய் பெட்ரோல் பங்க் 17,000 ரூபாய் சம்பளம். பெட்ரோல் பங்க் ஹெல்ப்பரா ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. PN road போயம்பாளையத்திலுக்கு இந்த நிறுவனம். பெட்ரோல் பங்க் ஆப்ரேட்டரா இன்னைக்கே ஜாயின் பண்ணிடலாம். கால் பண்ணோன்னா நீங்கள் வெளியூர்ல இருந்தாலும் கிளம்பி வர சொல்லிடுவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து SSG apparel data entry operator female கேட்குறாங்க. 17,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இது. அதே நிறுவனத்தில் ஹெல்ப்பர் செக்கர் எல்லாம் கேட்குறாங்க. நியூ திருப்பூரில் ஹாஸ்டல் வசதியோட பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஈரோட்டில் வேலை வாய்ப்பு. பிரியா கார்மெண்ட்ஸ் SSB டெக்ஸ்ன்னு சொல்லி ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர் 14,000 சம்பளம். ஈரோட்டில் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. ஹெல்ப்பர் செக்கர் எல்லாருக்குமே ஈரோட்டில் மிகப்பெரிய நிறுவனம் பிரியா கார்மெண்ட்ஸ் SSB டெக்ஸ்ன்னு சொல்லி. அடுத்து பாருங்க, சிவகுமார் ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு 16,000 சம்பளம். வெஜ் நான்வெஜ் சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா காலையில் வீடியோவிலே சொல்லியிருந்த விஸ்திரா கார்மெண்ட் சொல்லியிருந்த அக்கௌண்டன்ட்டு மேல், ரூரல் டெக்னாலஜிஸில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சொல்லியிருந்தேன், எஸ்வி நிட்ஸில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சொல்லியிருந்தேன், விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லியிருந்தேன், எஸ்பிஏ ஆன்ஸில் ஃபீமேல் அக்கௌண்டன்ட். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ண கால் பண்ண உங்களோட வேலைவாய்ப்பு கன்ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் ஜிவிஎஸ் நம்பர் கொடுத்து கால் பண்ண சொல்லுங்கள். ஜிவிஎஸ் நம்பர் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க, ஒவ்வொரு ஹெச்ஆர் நம்பரோட கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.